ஹாய் செல்ல குட்டீஸ், நம்ம இளைய தளபதி சுவாமிநாதன் நமக்காக நான் அதாவது அவரோட ஃபேன்ஸுக்காகலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாங் பாடியிருக்கிறாரு. அது ஒரு ஹிந்தி சாங்கு. காரில் வந்து டிரைவ் பண்ணும்போது நமக்காக பாடியிருக்காரு. ஸோ பாடிட்டு நம்மளுக்கு கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷனும் இருக்காரு கொடுத்துருக்காரு. அது என்னென்னா, நான் பாடக்கூடிய இந்த சாங் வந்து எப்படி இருக்குது, உங்கள் காதில் வந்து தேனாக வந்து பாயுதா அப்படின்ட்டு அந்த ஒரு ஹனி இமோஜி போட்டோம். இன்னொரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை வந்து கேட்க முடியல, சகிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ட்டு மார்க் இருக்கு இல்லையா, ஸோ அது ரெண்டு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. ஸோ நான் இதில் வந்து அவர் பாடுற சாங்கை வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க, பாருங்க, கேட்டு பாருங்க எப்படி பாடியிருக்காருன்ட்டு. ஸோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான ரீப்ளையை வந்து மறக்காமல் கொடுத்துருங்கப்பா. நான் கேட்டேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து நம்ம இளைய தளபதி சுவாமிநாதன் விஜய்க்கு வந்து தெரிவிச்சிருங்க.
तुझसे मेरा दीन धर्म है, मुझसे तेरी खुदाई। तू बोले तो बन जाऊं मैं बुल्ले शाह सौदाई। मैं भी नाचूं, मैं भी नाचूं, मनाऊं सोने यार तो चलूं मैं तेरी।